அதுங்க நிறைய தனியார் பத்திரிகைகளை அவருக்காக ஒரு சிறப்பு மலரே வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 பக்கத்துல சிறப்பு மலர்கள் ஒவ்வொரு துறை ரீதியான அமைச்சர்களும் அதை வாழ்த்து போட்டு பண்ணியிருக்காங்க. இது வந்து பெய்டு தான் வச்சுங்க, ஒரு பெய்டு ப்ரமோஷனாக தான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பெய்டு ப்ரமோஷனுங்கிறது நீங்கள் சொல்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு ஒரு முதல்வருக்கான ஒரு நபராக அறிமுகப்படுத்துறது தான். அரசியலுக்கே வரமாட்டேன்னவர் அவர், என் குடும்பத்திலேருந்து யாரையும் நான் அமைச்சர் பதவி கொண்டு வர மாட்டேன்னு சொன்னவர் மு.க. ஸ்டாலின். ஆனால் இருந்து இன்னைக்கு இப்படி நடக்குது. நீங்கள் அனைத்து துறை அமைச்சர்களும் சீனியர் அமைச்சர்களும் இது பண்ணாங்க. வயதில் மூத்த எம்எல்ஏக்களை கூட காலில் விழுறாங்க. என்ன இன்னைக்கு ஒரு காலில் விழுற கலாச்சாரத்தை திமுக குள்ள வளர்த்து விட்டுட்டாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு விவசாயிகள் அங்கங்க சாகுறாங்க, கொலை அதிகமாயிடுச்சு, கற்பழிப்பு அதிகமாயிடுச்சு. ஏன்னா ஒரு ஆசிரியை தஞ்சையில இன்னைக்கு ஒரு பள்ளி ஆசிரியை மீது தாக்கப்பட்டிருக்காங்க. என்ன கத்திக்குத்து, இப்படியான விஷயம் நடந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துல ஒருதலை பட்சமாக காதலிச்சு கழுத்துல பெண் இறந்துட்டாங்க. என்ன இப்படியான விஷயங்கள் வந்து வன்முறைகளும், அதாவது ஒரு பள்ளி மாணவர்கள் சென்ற வாகனத்தை கஞ்சா போதையில மறிச்சு அதாவது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்கூல் வேணும்னு வச்சுக்கோங்க, போப்பா அப்படின்னு வழி விடுவோம்.
ஆமா.
அந்த இடத்த போய் அவனுக்கு வழி விடாம அவனை மறிச்சு கள்ளத்துக்கு அடிக்கிறான் பாருங்க, உள்ள இருக்கிற மாணவர்கள் கதறாங்க. அந்த கதற வீடியோ வந்துச்சு. இப்படி எத்தனையோ சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கு சார். ஒரு பெரிய கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கே பாதுகாப்பு இல்லை சார். இங்க நீங்க சாதாரண நபர் இல்லைங்க, அவருக்கு பட்ட பகல் வெட்டி கொள்றான். பட்ட பகல்ல எங்க காட்டுலயோ மலையிலயோ எங்க டிராவல் பண்ண அவருடைய வீடுங்க, அவர் வீடு கட்டுற இடத்துல பார்த்துட்டு இருக்காரு, சென்னை நகரத்துல கொல்லப்படுறாரு.
சென்னையில அதுவும்.
அப்ப இப்படிதான் சட்டம் ஒழுங்கு இருக்க. பொறுப்பு டிஜிபி எவ்வளவு நாள் சார் வச்சிருப்பீங்க? எங்க பொறுப்பு டிஜிபி எவ்வளவு நாள் நீடிச்சது எந்த மாநிலத்தை வச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு வரலாறு இருக்கா? ஆக இவ்வளோ மோசமான ஆட்சி நடந்திருக்கிற இந்த நேரத்துல இந்த கொண்டாட்டம் இருக்குல்ல, இந்த கொண்டாட்டம் தான் திமுகவை வீழ்த்த போகிறது. இந்த கொண்டாட்டம் தான் மீண்டும் திமுகவை ஆட்சிக்கு வர விடாம தடுக்க போகுது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து மக்கள் ஏத்துக்கிற இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை செய்யறது இருக்குல்ல, ஏத்துக்காம பொருந்தாத ஒரு விழான்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து கடைசி வரை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது, புறக்கணிக்கப்படும் அப்படிங்கிறது உதாரணம் தான் சார் இது. கடந்த தேர்தல் இந்த பிறந்த நாளுடைய கொண்டாடியதற்கான பலனை அனுபவிப்பார்கள்.